நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இந்திய ரிசர்வ் வங்கி பற்றிய சில முக்கிய கேள்விகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வங்கிகளின் வங்கி என அழைக்கப்படுவது எது? RBI, Reserve Bank of India. RBI தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1 1935 கொல்கத்தாவில் வந்து தொடங்கினாங்க. RBI சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எப்போது? 1934. இந்திய ரிசர்வ் வங்கி நாட்டுடைமையாக்கப்பட்ட ஆண்டு ஜனவரி 1 1949. RBIயினுடைய 26வது ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யார்? சஞ்சய் மல்ஹோத்ரா. இவர் வந்து 11 டிசம்பர் 2024ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்டார். RBIயினுடைய 25வது ஆளுநர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்தி காந்ததாஸ். அவங்க எந்த ஆண்டுலேருந்து பதவியில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. RBIயினுடைய ஆளுநர் அவருடைய பதவிக்காலம் பார்த்தீங்கன்னாக்கா 6 ஆண்டுகள் இருக்கும். மைய வங்கி அப்படின்னு எந்த அதிகாரத்தில் வந்து நம்ம சொல்கிறோம் RBI அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணவியலினுடைய அதிகாரத்தில் தான் நம்ம சொல்கிறோம். RBIயினுடைய பரிந்துரை செய்த கமிஷன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹில்டன் யங் கமிஷன். RBIயினுடைய முதல் ஆளுநர் யார்? ஓஸ்போன் ஸ்மித்து. RBIயினுடைய மத்திய தலைமையகம் வந்து எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை. அந்நிய செலாவணியினுடைய பாதுகாவலன் என்று அழைக்கப்படுவது இந்திய ரிசர்வ் வங்கி. இந்தியாவில் மத்திய மாநில அரசுகளுக்கு வங்கியாக செயல்படும் வங்கி எது? இந்திய ரிசர்வ் வங்கி. இந்திய ரூபாயினுடைய குறியீடாக அந்த சிம்பிள் பார்த்து வச்சுக்கோங்க. இந்திய அரசு வந்து எப்போ ஏற்றுக்கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010ஆம் ஆண்டு ஜூலை 15. இதை வடிவமைத்தவர் வந்து டி உதயகுமார் அப்படின்னு வரும். இதில் டின்னு இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. உதயகுமார் இவர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். RBIயினுடைய முதல் அச்சகம் எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாசிக். இது வந்து மும்பையில் இருக்குது. இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய சின்னத்தில் இடம்பெற்றுள்ள மரம் எது? பனைமரம். விலங்கு இருக்கும் அதில் ஒன்று, அது வந்து புலி. RBI வந்து எந்த விதியின்படி மைய வங்கிக்கு எல்லா வகையான பண நோட்டுகளையும் வெளியிடும் தனிப்பெரும் அதிகாரம் உள்ளது? விதி 22. இந்திய ரிசர்வ் வங்கி வங்கி குறை தீர்ப்பாயத்தினை அறிமுகப்படுத்திய ஆண்டு 1995. இந்திய ரிசர்வ் வங்கியின் 24வது ஆளுநர் யார்? உர்ஜித் படேல். 24, 25, 26 இதை தொடர்ச்சியாக பார்த்து வச்சுக்கோங்க. இதில் எது வேணாலும் கேட்கலாம். இந்தியாவில் காகித பணம் அச்சடிக்கும் வங்கி எது? இந்திய ரிசர்வ் வங்கி. RBI வந்து முதல் முதலாக காகித பணத்தை வந்து எந்த ஆண்டு வெளியிட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1938 5 ரூபாய் நோட்டை வந்து அவங்க வெளியிட்டிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் ஒரு நெக்ஸ்ட்டு முக்கியமான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.